எப்படிங்க குஷ்கானாலே பிரியாணி தாங்க. கறி எடுத்துட்டா அது குஷ்கான்னு சொல்லுவாங்க, இல்லை முட்டை பிரியாணின்னு சொல்லுவாங்க. இது என்னங்க நீங்கள் வெள்ளை கலரில் ஒரு குஷ்காவை காமிச்சா அதை நாங்கள் குஷ்கான்னு ஒத்துப்போமா? எல்லாம் சரிதான். ஆனால் இந்த குஷ்காவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இனி வெள்ளை குஷ்கா தான் கேட்பாங்க. ஸோ வெள்ளை குஷ்கா அதாவது பாலில் மட்டுமே செய்கிறது. ஸோ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். ஸோ அளவு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு வைக்கிறேன். அதாவது இன் அரிசி ரெண்டு கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்னா தண்ணி வந்து நாலு கிளாஸ் ஊற்ற போகிறேன். ஸோ நான் இப்போ இந்த அளவில் ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி நான் அந்த ரெண்டு கிளாஸ் அரிசியை ஊற வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னாக்கா ஸ்பைசஸ் தான். அண்டு புதினா கொத்தமல்லி வெங்காயம். ஸோ புதினா கொத்தமல்லி ஒரு கை குத்தி எடுத்துக்கோங்க. இது வந்து என்ன அப்படின்னாக்கா ஸ்டாரணி, மராத்தி மூக்கு, ஏலக்காய், பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, இவ்வளோதாங்க. கல்பாசி கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஸோ இருக்கிற எல்லா ஹோல் ஸ்பைசஸும் எடுத்துக்கோங்க. ஸோ குஷ்கானாலே இந்த ஸ்பைசஸ் எல்லாம் இருந்தால் தான் அது குஷ்கா இல்லையா? ஸோ சட்டியை காய வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கோங்க. ஏலக்காய் மட்டும் கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கோங்க, மிச்சதெல்லாம் ஒன்று ரெண்டு போட்டால் போதும். ஸோ ஏலக்காய் அதிகமாக போட்டு கல்பாசி ஒரு ரெண்டு, அப்புறம் பட்டை ரெண்டு, ஏல லவங்கம் ரெண்டு, பிரிஞ்சி இலை ரெண்டு, இந்த மாதிரி இருக்கிற எல்லா ஸ்பைசஸையும் அள்ளி போட்டுட்டு வெங்காயம் தக்காளியில் வந்து பாருங்கள், நான் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், அவ்வளோதாங்க. அதிகமாக வெங்காயம் தக்காளி தேவையே படாது. ஸோ நல்லா ஒரு பெரிய வெங்காயமாக எடுத்திருக்கேன். ஸோ இன்கேஸ் குட்டியாக இருந்துச்சுன்னா ரெண்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு ஸ்பூன் போதும். நான் ரெண்டு கிளாஸ்க்கு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். இது இந்த அளவில் பண்ணிங்கன்னா ரொம்பவே கரெக்டாக வரும். நல்லா இதெல்லாம் தாளித்ததுக்கப்புறமா ஒரு கிளாஸ் வந்து நான் பால் எடுக்கிறேன். என்ன பால்னால் நம்ம பசும்பால் தான். ஸோ அந்த பசும்பாலில் வந்து பார்த்திங்கன்னா போட்டுட்டு மூணு கிளாஸ் தண்ணி போடுறேன். ஸோ ஒரு ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு வந்து நாலு கிளாஸ் தண்ணியில் ஒரு கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா பால் ஊற்றிருக்கேன், மூணு கிளாஸ் தண்ணி போடுறேன். ஸோ இதை நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறமா வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ரைஸை வந்து போடுவோம். ஸோ ஆக்சுவலி இதில் ஒரு ப ஒன்றை வந்து நான் மிஸ் பண்ணிருக்கேன். என்ன அப்படின்னா கேர்டு. ஏன் கேர்டை வந்து நான் இந்த டைமில் போடுறேன்னா, நான் ஃபஸ்ட்டே கேர்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் பால் ஊற்றுனேன்னா அது தயிராகி திரியும். ஸோ அதனால தான் நான் ஃபஸ்ட்டு பால் ஊற்றிட்டு அரிசியெல்லாம் போட்டதுக்கப்புறமா அரிசி போட்ட உடனே கேர்டை போட்டுருங்க. ஸோ கேர்டு போட்டிங்கன்னா அது திரி திரியாக வராது. இப்போ நீங்கள் ரைஸ் சாப்பிட்றப்ப பாலும் தயிரும் சேர்றப்ப என்னென்னா அது தயிராகவே மறுபடியும் மாறிடும் இல்லையா? ஸோ அதனால் அந்த ரைஸ் போட்டதுக்கப்புறமா நான் வந்து இந்த தயிரை வந்து நல்லா ஒரு கப் தயிர் போட்டுக்கோங்க. அந்த தயிர் தான் உங்களுக்கு வந்து அந்த சாஃப்ட்னஸ் கொடுக்கும் ரைஸுக்கு. ஸோ கண்டிப்பாக அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். எப்பயுமே நான் ஃபைனலாக தான் வந்து ஸ்பூன் ரை உப்பு வந்து போடுவேன். ஸோ ஒரு ஸ்பூன் உப்பு போதும். தேவையான அளவுக்கு சால்ட் வந்து போட்டுட்டேன். ஹாஃப் லெமன் புழிஞ்சு விட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்ல வீடே மணக்குங்க. கம கம கமன்னு மணம். என்னடா இது குஷ்கா வந்து இப்படி இருக்கேன்னு பார்க்காதீங்க.
வெள்ளையாக இருந்தாலும் நம்ம உங்கள் மனசு போல் வெள்ளை வெள்ளேன்னு தும்பப்பூ மாதிரி சூப்பராக இருக்குங்க. அப்படியே ஒரு ஒரு பைட்டுமே நீங்கள் சாப்பிட்றப்ப அந்த குருமாவோட அடடா சொல்லவா வேணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு குஷ்காவை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். என் பொண்ணை வந்து காலையிலே இதை சொல்லிட்டு போயிட்டா, எனக்கு இன்றைக்கி வெள்ளை குஷ்கா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக வீட்டில் மறக்காமல் இந்த மாதிரி ஒரு குஷ்காவை ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள்.